ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் 8ஆம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நினச்சுன்னு பார்க்கலாம். கார்த்திக் பார்த்தீங்கன்னா நான் கம்பெனிக்கு போகல, லீவ் போட்டுட்டு வந்துட்டேன் தீபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு தீபா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, நம்ம வேணா எங்கேயாச்சும் வெளியில் போய் வரலாமா கார்த்திக் சார் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திகன் சரி தீபா கிளம்புங்க தீபா அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே கோயிலுக்கு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. தீபா பார்த்தீங்கன்னா கடையில் போய்த்து அர்ஜுன சாமான்லாம் வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்து ரம்யா வந்து அங்கே காரில் வந்துருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ஒரு பேப்பர்ல வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்து ஒரு ஆள்கிட்ட வந்து அனுப்புவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரில் வந்து உன் புருஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாக போகிறான் அப்படின்னு எழுதியிருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த நபர் வந்து தீபா கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்க. தீபா வந்து நீங்கள் யார், எதுக்காக எனக்கு லெட்டர் கொடுக்குறீங்க, உங்களை யாருன்னே தெரியாது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே அவங்க சொல்லுவாங்க, அந்த லெட்டரை மட்டும் நீங்கள் வாங்கி படிங்க மேடம், அப்புறம் எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா பயந்துக்கிட்டே அந்த லெட்டரை வந்து வாங்குவாங்க. தீபா வந்து அதுக்கப்புறமா அந்த லெட்டரை ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உன் புருஷன் வந்து சாக போகிறேன்னு எழுதியிருக்கும். அதை பார்த்ததோட தீபா வந்து ரொம்பவே பதறி போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து இதை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தீபா என்னை விட்டுட்டு நீ உன் புருஷன் கூட வந்து ஜாலியாக இருக்கிறியாடியா, அது எப்படி இருக்கிறேன்னு நான் பார்க்குறேன்டி. ஆனால் இந்த நிலமையில ஒன்று பார்க்கும்போது ரொம்பவே பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, ஆனால் கார்த்திக் வந்து எனக்கு வேணுமே, கார்த்திக் அடையாமல் நான் என்றைக்குமே விட மாட்டேன் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்பவே மோசமாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ கடைக்காரன் வந்து அருவாவோட கார்த்திகை பார்த்து நடந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்சவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாங்க. தீபா அதை பார்த்துட்டு ரொம்பவே பதறி போயிடுவாங்க. ஒருவேளை அவன் தான் வந்து கார்த்திகை கொல்ல வரானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஓடி போய்த்து கார்த்திகை பிடிச்சி இழுப்பாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி போயிடுவார். எதுக்காக தீபா அப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னு கேட்பாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, இவங்க தாங்க உங்களை வெட்ட வந்தான் அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இளநீ கடைக்காரர் சொல்லுவார், நான் வந்து இளநீ கடை வச்சிருக்கோம் தம்பி, நான் எப்படி தம்பி உங்களை வெட்ட வருவேன், எனக்கு வந்து அருவா இருந்தால் தான் என்னோட வியாபாரமே நடக்கும். அப்போ உடனே கார்த்திகன் தீபா சொல்கிறத கேட்டுட்டு, இவங்களை பார்த்தா வெட்ட வந்த மாதிரி தெரியல தீபா, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுறீங்க, இல்லைங்க சத்தியமாக இவர் தாங்க லெட்டர் வந்தார், என்கிட்ட ப்ரூஃப் இருக்குங்க அப்படின்ட்டு அந்த லெட்டரை வந்து காமிப்பாங்க. பார்த்தீங்கன்னா அந்த லெட்டரில் வந்து எந்த எழுத்துமே இருக்காது, எல்லாமே அழிஞ்சு போயிருக்கும். அதை பார்த்துட்டு தீபா ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. சத்தியமாக இந்த லெட்டரில் வந்து எழுதிருச்சுங்க, உங்கள் புருஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாவ போகிறான், முடிஞ்சா போய் காப்பாற்றிக்க அப்படின்னு எழுதிருந்துச்சு, அதுதாங்க இதில் இருந்துச்சு இந்த லெட்டரில் அப்படின்னு தீபா சொல்லுவாங்க. கார்த்திக் வந்து அப்போ கேட்பாங்க, எங்கே தீபா இப்போ எழுதிருந்துச்சுன்னா இதில் ஒன்றுமே காணுமாங்க, வெறும் பேப்பராக தானே இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. தீபாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அதை பார்த்துக்கிட்டு ரொம்பவே ரசித்து சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சொல்லுவாங்க, வாங்க தீபா நம்ம எதாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா அழைச்சிக்கிட்டு கார்த்திக் நேராக அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. கார்த்தி நேராக தீபாவை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு கார்த்தி நேராக போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. அங்கே போய் இன்ஸ்பெக்டர் பார்த்து இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு உடனே இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கேஸ் வந்து நிறையாவே வந்திருக்குது, ஒரு மேஜிக் பேனா வச்சு எழுதுவாங்க, அந்த பேனா வச்சு எழுதுனா கண்டிப்பாக அது 10 நிமிஷத்தில் வந்து அழிஞ்சு போயிடும், அப்படி தான் இதுலேயும் எழுதியிருக்கணும் இந்த லெட்டர்லையும், கண்டிப்பாக அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் கார்த்தி, என்னோடய ஃப்ரெண்ட் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, அவங்கள்ட்ட அந்த லெட்டரை கொடுத்தோம்னா அவங்க வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் வந்து வேற ஒரு போலீஸை கூப்பிட்டு இதை கொண்டு போய் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் அந்த லெட்டர் என்ன இருக்குதுன்னு எழுதி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க அந்த லெட்டர் வாங்கிட்டு போயிடுவாங்க.
அப்போ உடனே கார்த்திக் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, கார்த்தி ஒரு 10 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, அந்த போலீஸ் வந்து எப்படியாவது அந்த லெட்டரில் என்ன இருக்குதுன்னு எழுதி வாங்கிட்டு வந்துருவாங்க, அதுக்கப்புறம் அந்த லெட்டரை படித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த போலீஸும் கரெக்டாக அந்த நேரத்துக்கு வந்துருவாங்க. அப்போ உடனே அவங்க வந்து சொல்லுவாங்க, சார் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் சார் இருக்குது, நீங்கள் சந்தேகப்பட்ட மாதிரியே இதில் எழுதியிருக்கு சார், இதில் நீங்களே படிங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டரும் வாங்கி அந்த லெட்டரை வந்து படிப்பாங்க. அந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா உன் புருஷன் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாக போகிறான், முடிஞ்சால் நீ காப்பாற்றிக்க அப்படின்னு எழுதியிருக்கும். அந்த லெட்டரை வந்து இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக் கையில் கொடுப்பாங்க. கார்த்திக்குமே அதை படித்து பார்த்துட்டு செம்மையாக சாக்காயிருவாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, எப்படி சார் அப்புறம் வந்து இது காணாமல் போணுச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, உங்கள் ஒய்ஃப் தீபா சொன்னது 100% உண்மை தான், இது வந்து ஒரு மேஜிக் பேனாவால் எழுதியிருக்காங்க, இது வந்து 10 நிமிஷத்துக்கு மேலே அந்த எழுத்து வந்து இதில் இருக்காது, அது ஆட்டோமேட்டிக்காகவே மறைஞ்சு போயிடும், அப்படி யாரோ தெரிஞ்சவங்க தான் இதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க, கண்டிப்பாக இது உங்கள் அண்ணியா கூட இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டில் வந்து வேற ஒரு பொம்பளை இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, கண்டிப்பாக அவங்க கூட பண்ணியிருக்கலாம், ஆனால் யாருன்னு சரியாக சொல்ல முடியல, கண்டிப்பாக உங்கள் அண்ணியாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குதுல்ல அவங்களா கூட இருக்கலாம், கார்த்திக் நம்ம தான் கண்டுபிடிக்கணும், கொடுங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்தியும் சொல்லுவாங்க, ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது உண்மை தான் சார், ஆனால் யாருன்னு தான் சார் தெரியல, ஆனால் ரெண்டு பேர் மேலேயுமே எனக்கு டவுட்டாக தான் சார் இருக்குது அப்படின்னு கார்த்திக்குமே சொல்லுவாங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லெட்டர் எடுத்துக்கிட்டு கார்த்திக் வந்து வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, என்னப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனி என்னாச்சுப்பா அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, அம்மா தீபா சொன்னது 100% உண்மைதாம்மா, அந்த லெட்டரில் வந்து அப்படிதாம்மா எழுதியிருக்குது, இந்தாங்கம்மா நீங்களே பாருங்கம்மா அப்படின்ட்டு அந்த லெட்டரை வந்து அபிராமி கையில் கொடுப்பாங்க. அந்த லெட்டரை பார்த்துட்டு அபிராமி வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, யாருப்பா அப்படி பண்ணினது அப்படின்னு. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, கண்டிப்பாக வந்து இது ஐஸ்வர்யா அண்ணியோட வேலையாக இருக்கணுமா, இல்லைனா ரியாவோட வேலையாக தான் இருக்கணும், கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தீபா வந்து ரொம்பவே பிடிக்காது, அதனால இது அவங்க தாம்மா பண்ணியிருக்கணும், இன்ஸ்பெக்டருமே அப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னதோடு அதை கேட்டுட்டு அபிராமி வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே அபிராமி கேட்பாங்க, அப்போ அந்த ஐஸ்வர்யாவும் ரியாவும் எந்த ஜென்மத்திலுமே திருந்த மாட்டாங்கல்லம்மா. அப்போ அருண் வந்து ஐஸ்வர்யா வந்து வீட்டை விட்டு வேறு இடத்துல தப்பே இல்லை கார்த்திக் அப்படின்னு ரொம்பவே கோவப்படுவாங்க அந்த இடத்துல அபிராமி. அப்போ உடனே மைதிலி சொல்லுவாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போகும்போது அந்த ரியா வந்து வீட்டில் தான் இருந்தா கண்டிப்பாக வந்து அதை பண்ணியிருக்க முடியாது. அப்போ உடனே தீபா கேட்பாங்க, வேற யாருக்கா பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மைதிலி சொல்லுவாங்க, ஐஸ்வர்யாவுமே கண்டிப்பாக பண்ணியிருக்க முடியாது தீபா, ஏன்னா அவள் வந்து இந்த அளவுக்கு பண்ணுறதுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது, கண்டிப்பாக ஒன்றை பிடிக்காத வேறு யாராவது தான் அந்த அளவுக்கு இறங்கி இப்படி பண்ணியிருக்கிறாங்க, அது யார் என்னென்னு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மைதிலி சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபாவும் சந்தேகப்படுறாங்க, ஆமாக்கா நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், என்ன பிடிக்காத யாரோ தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கணும், ரொம்ப நாளாகவே இது மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, இருந்தாலும் ரியா மேலேயும் ஐஸ்வர்யா அண்ணன் மேலேயும் ஒரு கண்ணாவே இருங்க, ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே நம்ப முடியாது, அவங்க வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு என்றைக்குமே பயந்தவங்க கிடையாது, கண்டிப்பாக ஐஸ்வர்யா அண்ணியும் ரியாவும் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது, அதனால இவங்க மேலேயுமே ஒரு கண்ணாக தான் இருக்கணும், ஆனால் இது யார் பண்ணுனாங்க என்னென்ன கூடிய சீக்கிரம் நம்ம கண்டுபிடிக்கணும், இல்லைனா வந்து தீபாவோட உயிருக்கு தான் இது ஆபத்து அப்படின்னு கார்த்திக் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்லேயே சரவணா கொடுத்து அந்த லெட்டரை வந்து அதை வந்து ஃபோட்டோ எடுத்து அவங்க மொபைலில் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வேலை பார்க்கறதுக்காக ஃபேக்ட்ரிக்கு போயிடுவாங்க. கார்த்திக் வந்து ரம்யாவை கூப்பிடுவாங்க, என்னோட பிஏ கேசவன் வரதுக்கு லேட்டாகவும் இருக்கு கார்த்திக், இதில் வந்து ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, இதை கொண்டு போய் கேசவன்ட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ல வந்து ஒரு லெட்டர் ஒன்று ரம்யா வந்து எழுதி வச்சிருப்பாங்க. கார்த்திக் கொண்டுட்டு போகும்போது அந்த லெட்டர் வந்து கீழே விழுந்துரும். அதை எடுத்து கார்த்தி வந்து பார்ப்பாங்க. அப்போ உடனே கார்த்தி நினைப்பாங்க, இது என்னது ஃபோனில் உள்ள கையெழுத்தும் ரம்யா மேடம் கையெழுத்தும் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்ட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபோன் எடுத்து பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட் உள்ள லெட்டரோட கையெழுத்தும் கார்த்தி ஃபோனில் இருக்கிற கையெழுத்தும் ஒரே மாதிரியே இருக்கும். அதை வச்சு கார்த்தி வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, கண்டிப்பாக வந்து இதை ரம்யா தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கார்த்தி வந்து அந்த இடத்துல செமையாக சாக்காயிருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு பிஏ கேசவன் வந்து கரெக்டாக வருவாங்க. சார் மேம் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருந்தாங்களா சார், அதை என்கிட்ட கொடுங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, இது வந்து மேம் எழுதின லெட்டர் அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் சார், இது வந்து மேமோட ஹேண்ட் ரைட்டிங் தான், ஏன் சார் அவங்க ஹேண்ட் ரைட்டிங் வந்து நீங்கள் பார்த்தது இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. கார்த்திக் வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியில் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவாங்க. அப்போ உடனே வீட்டுக்கு வந்து தீபா கிட்ட கேட்பாங்க, தீபா இது வந்து உன்னோட ஃப்ரெண்டு அம்முவோட கையெழுத்து அனுப்பாரு அப்படின்னு கேட்பாங்க. அதை பார்த்துட்டு தீபா சொல்லுவாங்க, ஆமாம் கார்த்திக் சார், இது என்னோட அம்மாவோட ஃப்ரெண்டோட கையெழுத்து தான், அவள் கையெழுத்து வந்து எனக்கு நல்லாவே தெரியும், எப்படி சார் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, இல்லை இன்னைக்கு கம்பெனியில் வந்து ஒரு லெட்டர் விழுந்துச்சு, அந்த லெட்டரில் தான் அந்த ஹேண்ட் ரைட்டிங் இருந்துச்சு. அப்போ வந்து அந்த ஹேண்ட் ரைட்டிங்கையும் என்னோட மொபைலில் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கேன், இதையும் பார்க்கும்பொழுது ரொம்பவே ஒன்றா இருக்குது. அப்போனா எதுக்கு உன்னோட ஃப்ரெண்ட் வந்து இதை பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா சொல்லுவாங்க, அப்படி அவள் வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை சார், அவள் எதுக்காக சார் நமக்கு அவையெல்லாம் இப்படியெல்லாம் பண்ண போகிறா. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபா எனக்கு என்னமோ தோணுது, இது கண்டிப்பாக உன்னோட ஃப்ரெண்டு வந்து அம்மாவோட வேலையாக தான் இருக்கணும் அப்படின்னு, ஏன்னா அவள் தான் வந்து உன்னை பழி வாங்குறதுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுவாங்க. ரம்யா வந்து கேசவன்ட்ட பேசுவாங்க, உங்களுக்கு ஒரு லெட்டரை கொடுத்தனே அது வந்துட்டா அப்படின்னு கேட்பாங்க. கேசவனும் வந்துட்டு மேடம். உடனே கேசவன் சொல்லுவாங்க, மேடம் உங்கள் ஹேண்ட் ரைட்டிங்கை பற்றி கார்த்திக் கேட்டாங்க மேடம், என்னாச்சு மேடம் அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டதோட ரம்யா வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, ஒருவேளை கார்த்திக் வந்து நம்ம ஹேண்ட் ரைட்டிங்கை பார்த்துருந்தா நம்ம தானே கண்டுபிடிச்சிருவாரு, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயத்தில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அந்த ஹேண்ட் ரைட்டிங்கை ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பாங்கல்ல, அதை கொண்டு போய் இதை போலீஸ்கிட்ட காட்டுவாங்க. சார் இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை இதுவும் ஒரே மாதிரி தானே சார் இருக்குது, இதை கொஞ்சம் செக் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டரும் செக் பண்ணுவாங்க. கார்த்திக் இது அச்சா சார், இது ரெண்டும் ஒரே ஹேண்ட் ரைட்டிங் தான் கார்த்திக், இது யாரோடது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, சார் நான் வேலை பார்க்குறேன்னா ஃபேக்ட்ரியில் எங்கள் கம்பெனியோட பாஸோட ஹேண்ட் ரைட்டிங் தான் சார் இது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே போலீஸ் வந்து ரொம்பவே சந்தேகப்படுவாங்க. அப்போனா இது இவங்க கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது கார்த்திக் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, சார் இவங்க எதுக்காக சார் என்ன வந்து பழி வாங்க போகிறாங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சொல்லுவாங்க, பழி வாங்குறவங்கெல்லாம் சொல்லிட்டா பழி வாங்குவாங்க, எல்லாருக்கும் பின்னாடியும் ஏதாச்சும் ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், கண்டிப்பாக இவங்களுக்கு பின்னாடியும் ஏதாச்சும் ஒரு மோட்டிவேஷன் இருக்கும், அதனால தான் உங்களை பழி வாங்குறதுக்காக இப்படியெல்லாம் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுல கார்த்திக் வந்து வாரி தூக்கி போட்டுரும்.